வணக்கம். மக்கள் அனைவரையுமே உலுக்கிய ஒரு விஷயம் நடந்தது, வேர்ல்டு லெவல்லையும் பேசப்பட்டது. அது என்னன்னு பார்த்தோம்னா அகமதாபாத் விமான விபத்து. இந்த விபத்தில் உயிரிழந்தவங்களை அடையாளம் காணக்கூடிய விஷயம் குஜராத்தில் தடய அறிவியல் இயக்குநரகத்தில் டிஎன்ஏ ஆய்வகத்தில் மேற்கொள்ளப்படுது. இந்த விபத்தில் உயிரிழந்தவங்களில் நூற்றி இருபது பேரோட உடல்கள் வந்து அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக டிஎன்ஏ பரிசோதனை அப்படிங்கிறது தடய அறிவியல் துறை, குற்றவியல் துறை, நீதித்துறை, மருத்துவத்துறை, தொல்லியல் துறை இப்படி பல துறையினருக்கும் இது பயன்படுது. திருட்டு, கொள்ளை, கொலை ஆகிய தருணங்களில் குற்றவாளிகளை அடையாளம் இது இந்த குற்றவியல் துறையினருக்கு உதவுது. பாலியல் குற்றவாளிகளை குற்றத்தை உறுதிப்படுத்தவும், மருத்துவமனையில் குழந்தைகள் மாறி போகும்போது குழந்தைகள் யாரோடது அப்படிங்கிறத கண்டறிய உதவுது. குடும்பங்களில் வாரிசுகளை உறுதி செய்ய நீதித்துறையினருக்கும், வம்சாவளியில் வருகிற மரபு பிழை சார்ந்த நோய்களை அடையாளம் காணவும் இது உதவுது. அது மட்டும் இல்லாமல் பிறவி கோளாறுகளை முன்கூட்டியே அறிய மருத்துவத்துறையினருக்கு உதவுது. அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்படும் உயிரியல் அந்த மீதி உள்ள எச்சங்களை அடையாளம் காண இந்த தொல்லியல் துறைக்கு உதவுது. டிஎன்ஏ பரிசோதனை அப்படிங்கிறது மக்களுடைய அனைத்து தேவைகளுக்கும் இம்பார்ட்டண்ட்டான ப்ராப்ளம்ஸு, இஷ்யூஸ் எல்லாத்தையும் சரி பண்ண உதவுது. அந்த வகையில் இந்த விமான விபத்தில் இறந்தவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அது ரொம்பவும் உதவுது. முழுவதும் கருகிய மனித உடல்களை அடையாளம் காண்பது எப்படி அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருந்தது. இந்த டிஎன்ஏ பரிசோதனையில் இந்த வசதிகள் இருக்குது. அப்படின்னாலும் இந்த இதுக்குன்னு சில படிநிலைகள் இருக்குது. அதை வச்சு அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை பண்ணுவாங்க. டிஎன்ஏ அப்படின்னா டிஆக்சிரிபோ நியூக்ளியர் ஆசிட், அதாவது இந்த மூன்று எழுத்து இந்த விஷயத்துலேருந்து தான் மக்களை கண்டுபிடிக்க முடியும். டிஎன்ஏ பொறுத்த வரைக்கும் உடல் செல்லோட உட்க கயிறு போன்ற ஒரு அமைப்பு, அதில் குரோமோ இதில் பல டிஎன்ஏக்களோட தொகுப்பு இருக்கும். டிஎன்ஏ அப்படிங்கிறது ஒரு மரபணு சங்கிலின்னு சொல்லலாம். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களுடைய குணங்கள் இருக்கும். ஒரு பேர குழந்தையோட குணங்களில் ரெண்டு மூணு தாண்டிய குணங்கள் வந்து ஒன்று பொதிஞ்சிருக்கும். ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் குரோமோசோம் அப்படின்னா என்னென்னா ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லலாம். டிஎன்ஏ அப்படிங்கிறது ஒரு வரின்னு சொல்லலாம். மரபணு அப்படிங்கிறது அந்த வரியில் இருக்கிற எழுத்து அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு உயிரினத்தோட மரபணு அமைப்பு அப்படிங்கிறது அந்த மரபணு கோடு இருக்கும். அந்த இந்த எந்த வம்சாவளியிலேருந்து பெறப்பட்ட ஒரு மரபணு படம் போல், அதாவது இந்த ஜெனட்டிக் மேப் போல் விரிஞ்சிருக்கும். சுருக்கமாக இதை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இப்போ போய் கடையில் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பார்கோடு இருக்குது. அதுபோல் நம்ம மனிதர்களுடைய டிஎன்ஏல கைரேகை மாதிரி இருக்குது. அதே போல் டிஎன்ஏ டெஸ்ட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி தான் நம்ம தனித்தன்மை இருக்கும். அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்கும். நம்ம அடையாளம் தெரியாத உடல்களை கூட, உருக்குலைந்த உடல்களை கூட அடையாளம் காண இந்த டிஎன்ஏ டெஸ்ட் உதவுது. இந்த டெஸ்ட்டில் ஐந்து விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, டிஎன்ஏ இருக்கிற மாதிரிகளை சேகரிக்கிறது ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா, அந்த அகமதாபாத் விமான விபத்தில் போலவே விமானம் வெடித்து சிதறும் போது நிறைய பயணிகள் உடல்கள் கருகிடும். எலும்பு, பற்கள், பல திசுக்கள் மட்டுமே மீதி இருக்கும். அதே நேரம் அவற்றில் இருக்கக்கூடிய டிஎன்ஏக்கள் சிதையாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை தான் சேகரிச்சுக்குவாங்க. அடுத்து இதை வந்து பாதுகாப்பாகவும் பக்குவப்படுத்தியும் டிஎன்ஏ ஆய்வகத்துக்கு அனுப்புவாங்க. அடுத்து பார்த்தோம்னா டிஎன்ஏவை பிரித்தெடுக்கிறது ரெண்டாவது கட்டம். அதுக்கு அடுத்து செய்யப்படக்கூடிய இது இந்த நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தோம்னா, குறுகிய தொடர் வரிசை மறுமுறை பகுப்பாய்வு, எஸ்டிஆர்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டம் டேண்டம் ரிப்பீட் அனாலிசிஸ். இதில் கிடைக்கக்கூடிய கூடுதல் நன்மை என்னன்னு பார்த்தோம்னா, சேகரிக்கப்பட்ட மாதிரிகளை ரொம்பவும் குறைந்த எண்ணிக்கையில் டிஎன்ஏ இருந்தால் கூட இந்த பரிசோதனையை தொடரலாம். அடுத்து பார்த்தோம்னா பிரித்தெடுக்கப்பட்ட இந்த டிஎன்ஏக்களை நகல் எடுப்பது அடுத்த கட்டம். இது பிசிஆர் கருவி பயன்படுது. பிரித்தெடுக்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரிகளை இந்த கருவிக்குள்ளே செலுத்துவாங்க. இது வந்து டிஎன்ஏக்களை கோடிக்கணக்கில் நகல் எடுத்துரும். அடுத்தடுத்து உள்ள விஷயத்தை பெருசாக காமிச்சிரும். ரொம்ப பெருசாக அது காமிக்கிறதுனால இந்த ஃப்ளூரசன்ட் அப்படிங்கிற சாயத்தை செலுத்துவாங்க. இந்த சாயம் கொடுக்கக்கூடிய ஒளி வெள்ளத்தில் டிஎன்ஏவோட ஒரு அதாவது தனிப்பட்ட செல்ஃப் விவரங்கள் தெரிய ஆரம்பிச்சிரும். அந்த ப்ரொஃபைலே தெரிய ஆரம்பிச்சிரும். அது ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரபணு படத்தை தேவையான அளவுக்கு சேகரிச்சுக்குவாங்க. வேறு எந்தவித அந்நிய கலப்பும் கலப்படமும் இல்லாமல் உறுதிப்படுத்தி கொள்வது நான்காவது கட்டம். இப்படி தயாரிக்கப்பட்ட இந்த டிஎன்ஏ சுய விவரத்துக்கு எலக்ட்ரோஃபெரோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவ ரீதியில் சொல்லணும்னா ஒரு அடர் வண்ண இணைக்கோடுகளோட நிறைகளை கொண்ட டிஎன்ஏ படம். இது வந்து உயிரிழந்தவங்களோட உடல் பொருள்களிலிருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட விபத்தில் உயிரிழந்தவங்களோட டிஎன்ஏக்களை உறவினர்களின் டிஎன்ஏக்களோட பொருத்தி பார்ப்பாங்க. அது அடுத்த கட்டம். இப்படி இந்த ஐந்து நிலைகளில் டிஎன்ஏ டெஸ்ட்டு நடைபெறும். உயிரிழந்தவங்க முன்னாடி உள்ள வீட்டில், அதாவது அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி பயன்படுத்திய சீப்பு, சமையலறை கத்தி, ப்ரஷ்ஷு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, போர்வை, தலையணை உறை, உள்ளாடைகள், தொப்பி, முகக்கவசம், சுவத்தில் துப்பி இருந்த அந்த புகையிலை எச்சில், விளையாடக்கூடிய அந்த பேட்ஸு, அதுக்கப்புறம் அவங்க வெட்டப்பட்ட நகம், முடி, இதுலேருந்து அந்த விஷயத்தை அவங்க எடுத்துக்குவாங்க பரிசோதிக்கிறதுக்கு. சீப்பில் முடிக்கற்றைகள், வேர்கள் இருக்கும், அதில் டிஎன்ஏக்களை பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த சமையலர் கத்தி, போர்வை, ஆடை, தலைநுரை இதெல்லாம் வந்து உயிரிழந்தவங்களோட சருமத்தில் உள்ள செல்களை இருக்கும். ப்ரஷில் பார்த்தோம்னா பிளட் செல்ஸ் இருக்கும். இதுலேருந்து நம்ம உயிரிழந்தவங்களோட டிஎன்ஏக்களை பிரிக்கலாம். புகையிலை எச்சிலேருந்து உயிரிழந்தவங்களோட டிஎன்ஏக்களை பிரிக்க முடியும். இப்படி கிடைக்கிற பொருள்கள்லேருந்து டிஎன்ஏக்களை பிரித்து எடுத்து ஏற்கனவே இறந்தவங்கள்ட்டேருந்து சேகரித்து வச்சிட்ருக்க அந்த டிஎன்ஏக்களோட பொருத்தி பார்த்து செய்கிறது ஒரு செயல்முறையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது வந்து ஆக்சிடென்ட் நடந்த இடத்துலேருந்து கொண்டு வரப்பட்ட மாதிரிகளோட வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மாதிரிகளின் டிஎன்ஏக்களை பொருத்தினா பொருத்தினா உயிரிழந்தவங்களோட இவங்க தான் அப்படின்னு அடையாளம் காண்பது ரொம்பவும் ஈஸி. இந்த செயல்முறையில் நேரடியாகவே உயிரிழந்தவர்களை அடையாளம் கண்டுபிடிச்சு விடலாம் அப்படின்னு மருத்துவத்துறை சொல்லுது. இது வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். இந்த மாதிரியான பொருள்கள் எதுவும் கிடைக்கல அப்படின்னா உயிரிழந்தவங்களோட மனைவி அல்லது கணவர், அப்பா, அம்மா, குழந்தைகள், அவங்களோட பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் இவங்களுடைய பிளட் டெஸ்ட்டை, அவங்க வாய்க்குமிழிலேருந்து சேகரிக்கக்கூடிய உமிழ்நீர், இதை வச்சு கூட இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை பிரித்தெடுத்து பொருத்தம் பார்த்து இவங்க யாருன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டு தான் இந்த அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவங்களுக்கு செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த செயல்களால் தான் அவங்கள அடையாளம் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இது போன்ற நிறைய நிகழ்வுகளில் யார் வீட்டில் எந்த மனிதர்கள் இறந்துருக்காங்க, இவங்க தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிஎன்ஏ டெஸ்ட் பயன்படுது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த டிஎன்ஏ டெஸ்ட் உதவியோட அகமதாபாத் விமானத்தில் விபத்துக்குள்ளானவங்களை கண்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கண்டுபிடிச்சி இவங்க தான் அப்படின்னா அந்த உறவினர்களுக்கு தகவல் சொல்லப்படும். என்ன தான் டிஎன்ஏ டெஸ்ட்டில் தங்களுடைய உறவினர்களை அவங்க கண்டுபிடிச்சிக்கிட்டா கூட இந்த போன்ற விமான விபத்துக்களை தவிர்க்கணும். விமானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிகாஷன்ஸ் நிறைய அவங்க ஃபாலோ பண்ணாதான் இது போன்ற விபத்துகளை தவிர்க்கலாம். அதை கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட துறை எடுத்துக்கணும். டிஎன்ஏ டெஸ்ட்டை பற்றியும் இந்த அகமதாபாத் விமான விபத்து பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.